ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க கீரையுடைய பெயர் சிறு பசலை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க இது சிறு பசலை கீரைன்றீங்க? பசலைக்கீரை கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன சிறு பசலை கீரை அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ரொம்ப அரிய வகை கீரை தான். ஆனால் எல்லா இடத்துலையுமே இது கிடைக்கும். நம்ம மாடி தோட்டத்தில், செடிகளுக்கு நடுவுல எல்லாம் கூட கிடைக்கும். நீர் அதிகமாக இருக்க இடத்துலலாம் விளையும். இதில் வந்து விட்டமின் சி, தாது உப்புக்கள் நிறைய அடங்கியிருக்கு. அதே மாதிரி மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு தேய்மானம் பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வாக இருக்குது. அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் இது சரி செய்யும். இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். பார்க்கறதுக்கு வந்து வெந்தயக்கீரையை விட சின்னதாக, வெந்தயக்கீரையே வந்து நம்ம சின்னதுன்னு சொல்லுவோம். பட் வெந்தயக்கீரையை விட இன்னமும் சின்ன சின்ன இலைகளாக தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் இந்த கீரையை மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ உடலுக்கு ஆரோக்கியமான கீரை இது. ஜென்ரலாக நம்ம செடிக்கு நடுவுலலாம் வளையக்கூடிய கீரை தான் இது. நீங்கள் வேணால் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கூட்டு துவையல் எது வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். நன்றி.